ஹாய் எவ்ரிவன், நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இது போல் மாதிரி போட்டிருந்தேன். அதில் வந்து ஒருத்தவர் தேல்ஸ் தியரம் வந்து நடத்துங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து போல் போட்டிருந்ததில் நீங்கள் தேல்ஸ் தியரம் நடத்த சொல்லி நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ டென்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இந்த வீடியோவில் நம்ம தேல்ஸ் தியரம் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அவ்வளோ கஷ்டமாக அப்படின்னா கிடையவே கிடையாது. உண்மையில ரொம்ப ஈஸியான ஒரு தியரம். அதாவது தமிழில் தேற்றம்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அடிப்படை விகித சம தேற்றம், அதாவது பேசிக் ப்ரொஃபஷனாலிட்டி தியரம். அதை வந்து பிபிடி அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. நமக்கு பிபிடி தேற்றம் இல்லை அடிப்படை விகித சம தேற்றம்னு கேட்டாலும் இல்லை தேல்ஸ் தேற்றம் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் இந்த தேற்றம் தான். இதுக்கு பேர் என்ன? அடிப்படை விகித சம தேற்றம் அல்லது தேல்ஸ் தேற்றம், இல்லைன்னா பேசிக் ப்ரொபஷனாலிட்டி தியரம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்குவீங்களா? அடிப்படை விகித சம தேற்றம், தேல்ஸ் தேற்றம், பேசிக் ப்ரொஃபஷனாலிட்டி தியரம். அதாவது ஒரு இதுக்கு மூணு பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ தேல்ஸ் தேற்றம் வந்து நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்ம சின்ன கிளாஸாக இருக்கும்போது நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது இப்போ நீங்கள் மறந்துருக்கிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த பேசிக்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் இந்த தேற்றம் உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் படிக்கையில் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதை வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த தேற்றம் உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் வந்து இணைக்கோடுகள். நம்ம இந்த தியரம் படிக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்கான சில விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த தியரம் வந்து புரியும். இணைக்கோடுகள்னா என்னது? தண்டவாளத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்டவாளம் எப்படி போகும்? இப்படி போகுமா? இதுதான் வந்து இணைக்கோடு. இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏபி அப்படிங்கிற ஒரு கோடு இருக்குது. இது வந்து சிடி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நம்மளாக தான் ஒரு பேர் வச்சுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரே தொலைவில் வந்து ரெண்டு கோடு அப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்ன என்னன்னு சொல்லுவோம்? இணைக்கோடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு இடையில இருக்க டிஸ்டன்ஸ் வந்து சேமாகவே இருக்கும். ஸோ அதுதான் வந்து இணைக்கோடு. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் அடுத்து இந்த தியரம் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்ல, அப்போ வந்து புரியும். இப்போ ரெண்டு இணைக்கோடு இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து ஒரு லைன் கிராஸ் ஆகி போகுது. ஒரு லைன் வந்து இந்த ரெண்டு கோடையும் வெட்டுது அப்படின்னா அதுக்கு என்ன பேர் அப்படின்னா குறுக்கு வெட்டி அப்படின்னு சொல்லி பேர். இதுக்கு பேர் என்ன? குறுக்கு வெட்டி.
ரெண்டு இணைக்கோடு, அதை ஒரு கோடு வந்து இப்படி வெட்டுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா குறுக்கு வெட்டி அப்படின்னு சொல்லி பேர். இது ஏ, இது பி, இது சி, இது டி. நம்மளா ஒரு பேரை வச்சுக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வெட்டுது, இந்த இடத்துல வெட்டுது, அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கலாமா? இப்போ அதுக்கு பேர் என்ன அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம ஈன்னு வச்சுக்கலாம், இதுக்கு வந்து எஃப்ன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி குறுக்கு வெட்டி வெட்டும் போது நமக்கு வந்து இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா ஆங்கிள் வந்து உருவாகுது, அதாவது கோணம் வந்து உருவாகுது. கரெக்டாக எங்கெங்க கோணம் உருவாகுது? இப்போ இங்கே ஒரு கோணம் உருவாகுது. அதே சேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இங்கே ஒரு கோணம் உருவாகுது. இதை வந்து ஒன்றுன்னு நான் வந்து பேர் வச்சுக்க இதை ஒன்றுன்னு வச்சுக்கிறேன். இப்போ இந்த ரெண்டும் வந்து எப்போவுமே ஈக்குவல், ஓகேவா? அதே மாதிரி இங்கே டூ, இது டூ, இது ரெண்டும் எப்போவுமே இந்த ரெண்டு ஆங்கிளும் எப்போவுமே ஈக்குவலாக தான் இருக்கும் இந்த மாதிரி குறுக்கு வெட்டி வரும்போது, ஓகேவா? அதே மாதிரி இங்கே ஒரு ஆங்கிள் இருக்குது, இங்கே ஒரு ஆங்கிள் இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த ரெண்டு ஆங்கிளும் ஈக்குவல். அதே மாதிரி இங்கே ஒரு ஆங்கிள் வருது, இங்கே ஒரு ஆங்கிள் வருது. ஸோ இது ரெண்டும் ஈக்குவல். அப்போது ஒரு இணைக்கோடை வந்துட்டு குறுக்கு வெட்டி வெட்டும் போது மொத்தம் அந்த இடத்துல எத்தனை கோணம் உருவாகுது அப்படின்னா எட்டு கோணம் வந்து உருவாகுது. அதில் இப்போ இதை ஒன் டூ த்ரீ ஃபோர்னு வச்சோன்னா, இதை ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு வச்சோன்னா one and five equal, two and six equal, three and seven equal and four and eight equal. இதெல்லாம் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஒத்த கோணங்கள் சமம். இதெல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கா? ஸோ இதெல்லாத்தையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஒத்த கோணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்குடா இப்போ தேல்ஸ் தீரத்தை விட்டு போட்டு இவங்க இதெல்லாம் சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். எதையுமே எடுத்தோடனே நீங்கள் மனப்பாடமாக பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து மறந்து மறந்து தான் போயிடும். புரிஞ்சு படிங்களேன், அதோட நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா கூட ஈஸியாக உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு அந்த தியரத்தில் யூஸ் ஆகுது. அதனால தான் ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அடுத்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ரேஷியோ. ரேஷியோ எல்லாத்துக்குமே தெரியுமா? இதுதான் லாஸ்ட்டில் வந்து அந்த தேல்ஸ் தியரத்தை வந்து ப்ரூஃப் பண்ணக்கூடியதே விகித சமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இப்போ இந்த பேனா இருக்குது, இந்த பேனா இருக்கு, ரெண்டு பேனாவுமே நம்ம கம்பேர் பண்ணுவோமே, இது எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரே மெஷர்மெண்ட் வச்சு தான் அளக்க போகிறோம். இது எவ்வளோ சென்டிமீட்டர்னு கேட்டாலும் ஒரே மெஷர்மெண்ட் வச்சு தான் அளக்க போகிறோம். ஒரே அலகு உடைய ரெண்டு அளவுகளை வந்து நம்ம ஒப்பிடுறோம்ல. இப்போ இதில் வந்து எத்தனை சென்டிமீட்டர் இருக்குது?
டுவெல்லா தேர்ட்டீன் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீனுக்கு மேலேயே இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அளந்துட்டு எப்படி எழுதுவோம்? இப்போ சப்போஸ் இது தேர்ட்டீன் இருக்குன்னா தேர்ட்டீன் is to seventeen அப்படின்னு சொல்லி எழுதுவோம். இதை இப்படியும் எழுதலாம், இல்லைன்னா தேர்ட்டீன் பை செவன்டீன் அப்படியும் எழுதலாம். கரெக்டாக? அதை தான் வந்து விகித சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஒரே அளவுடைய ரெண்டு அளவுகளை வந்து ஒப்பிடுறோம். அப்போ இது வந்து நான் நம்பரில் எழுதாமல் பேர் எழுதுனேன்னா ஏ is to பின்னு எழுதலாம், இல்லைன்னா ஏ பை பின்னு எழுதலாம். கரெக்டாக? ஸோ இதை வந்து நம்ம ரெண்டு இது கூட ஒப்பிடுறோம் அப்படின்னா A by B equal to C by D அப்படின்னு சொல்லி வரும். இப்போ இதே இதை நம்ம வந்து எப்படியும் எழுதலாம் அப்படின்னா B by A equal to D by C அப்படின்னு சொல்லியும் எழுதலாம். ரெண்டுமே வந்துட்டு நமக்கு ஈக்குவலாக தான் வரும். எப்படி ஈக்குவலாக வரும் அப்படின்னா இப்போ A by B equal to C by டின்னு இருக்கா, அதை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம், கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணோன்னா என்ன ஆகும்? பி இன்ட்டு சின்னு வரும். இது வந்துட்டு ஏ இன்ட்டு டின்னு வரும். கரெக்டாக? ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சியை வந்து இங்கே கொண்டு போயிடும், ஏ வந்து இங்கே வந்ததுன்னா அப்போது B by A D by C அப்படின்னு சொல்லி நமக்கு வந்துடுச்சா? ஸோ ரெண்டுமே வந்துட்டு நமக்கு ஈக்குவல் தான். தலைகீழாக எழுதுனாலோ இப்படி எழுதுனாலோ நமக்கு வந்து ஈக்குவலாக தான் வரும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தேற்றத்துக்குள்ளே போயிடலாம். எதுக்காக இதெல்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து புரியும். இப்போ தேற்றம் வந்து பார்த்துடலாமா? இப்போ நம்ம கூற்று வந்து பார்த்துடலாம். என்ன கொடுத்துருக்காங்க இந்த தேல்ஸ் தேற்றத்தில் அப்படின்னா, ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அக்கோடு அவ்விரு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கிறது. இதை எப்படி நம்ம மனப்பாடம் பண்ணுறது? மனப்பாடம் பண்ணாதீங்க, இந்த டயக்ராம் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நேர்கோடு, அந்த நேர்கோடு என்னது? டிஇ. ஒரு நேர்கோடு ஒரு முக்கோணம் வரைஞ்சிட்டோமா? ஒரு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாக. ஸோ இணைனா நான் என்ன சொன்னேன்? இணைக்கோடுனா இப்போ இது வந்து இதுவும் இதுவும் இணைக்கோடு. அப்போ இந்த பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறும். ஸோ இந்த பக்கத்தை இங்கே வெட்டுதா, அதே மாதிரி இந்த பக்கத்தை வெட்டுதா, வெட்டுமாறும் வரையப்பட்டால் அக்கோடு, அக்கோடு எது? இந்த கோடு அந்த ரெண்டு பக்கத்தையும் சம விகிதத்தில் பிரிக்கும். இன்னொருக்கா படிப்போமா?
ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களையும் வெட்டுமாறு வரையப்பட்டால் அக்கோடு அந்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கிறது. இப்போ வந்து உங்களுக்கு கூற்று நல்ல மனப்பாடமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம சொல்லுவோமா, ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரண்டு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அக்கோடு அந்த இரண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கிறது. கூற்று படிச்சிட்டிங்களா? ஸோ இதை மட்டும் எழுதுனா கூட நமக்கு மார்க் வந்து கிடைச்சிரும். ஸோ படம் வரைஞ்சலாமா? ஒரு முக்கோணம் ஏபிசி இணையாக வந்து ஒரு கோடு வரைஞ்சிட்டு அதுக்கு டிஇ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், ஒரு குறுக்கு கோடு வந்து போட்டுட்டோம். ஸோ இதான் வந்து படம். இப்போ வந்து தரவு அப்படின்னு சொல்லி அது எழுதணும்ல, என்னென்ன இருக்குது அதான் தரவு. இப்போ முக்கோணம் ஏபிசியில் பிசிக்கு பிசிக்கு இணையாக, இணைக்கோடுன்னு சொல்லி நான் முன்னாடியே சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இணையாக வரையப்பட்ட கோடு இந்த முக்கோணத்தை டிங்கிற இடத்துலையும் ஈங்கிற இடத்துலையும் வெட்டுது. அது முக்கோணம் ஏபிசியில் பிசிக்கு இணையாக வரையப்பட்ட கோடு இந்த முக்கோணத்தை டிங்கிற இடத்துலையும் ஈங்கிற இடத்துலையும் வெட்டுது. அவ்வளோதான். இவ்வளோ எழுதிட்டாலே உங்களுக்கு வந்து மார்க் வந்து கிடைச்சிரும். நம்ம என்ன சொன்னால் சம விகிதத்தில் பிரிக்குதுன்னு சொன்னோம். அப்போ A by B is equal to C by D அந்த ஃபார்மேட்டில் வரணும். ஸோ இது ரெண்டும் வந்து நமக்கு சம விகிதத்தில் பிரிக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ப்ரூஃப் பண்ணணும். அதாவது எப்படி ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னா என்ன சொன்னோம், நம்ம கூற்று என்ன சொன்னோம், ரெண்டு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்குது. இதுக்கு என்ன பேர் வச்சுருக்கோம், ஏடி. ரெண்டு இதான சமமாக பிரிக்குது. அப்போ இது வந்து என்ன வரும், ஏடி பை டிபி. கரெக்டா? A D by D B is equal to A E by E C. இந்த மாதிரி வந்து நமக்கு வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஸோ நிரூபிக்கன்னு போட்டு A D by D B A E by E C இது வரைக்கும் எழுதிட்டாலே உங்களுக்கு பாதி மார்க் கிட்ட கிடச்சிரும். சரி, இப்போ நம்ம வந்து நிரூபணம் வந்து பார்த்துடலாமா? நிரூபணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு எத்தனை முக்கோணம் இருக்குது, உங்களுக்கு எந்த முக்கோணம் தெரியுது? ரெண்டு முக்கோணம் வந்து தெரியுதா? ஏபிசி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முக்கோணம் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ முக்கோணம் தெரியுதா? முக்கோணம் ஏ பி சி அப்படிங்கிற ஒரு முக்கோணம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஒரு முக்கோணம் இருக்குது, A D E. So A D E அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு முக்கோணம் வந்து உங்களுக்கு இருக்குது. அப்போ ரெண்டு முக்கோணம் வந்து இருக்குது. இதில் எது எது சமமாக வருது, ஒரே மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறுக்கு வெட்டி கான்செப்ட் சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறோம். கூற்று காரணம் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ முக்கோணம் ஏபிசி எடுத்துட்டோமா, அதுலேயும் ஏடிஇலையும் நான் என்ன சொன்னேன், குறுக்கு வெட்டி சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ இது வந்து எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஸோ இப்போ வந்து இந்த முக்கோணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி இருக்குது, முக்கோணம் இப்படி இருக்கா, அதில் வந்து ஏ பி சி இது வந்து டிஇ வந்து ரெண்டு இடத்துல வெட்டுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நான் வந்து என்ன சொன்னேன், குறுக்கு வெட்டியில் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தேன், குறுக்கு வெட்டியில் வந்துட்டு இப்போ இதே இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து ஒரு கோடாக இருக்குது, இப்போ இது ஒரு கோடாக இருக்குது, இது ஒரு கோடாக இருக்குது, இது வந்து ஒரு குறுக்கு வெட்டி மாதிரி இருக்கா? ஸோ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் நமக்கு ஈக்குவல். எது எது, இந்த ஏபிசி இந்த ஆங்கிளும் ஏடிஇ இந்த ஆங்கிளும் ஈக்குவலா, ஒத்த கோணமா? இதை வந்து நம்ம ஒன்றுன்னு எழுதிக்கலாமா? புரியுதா? குறுக்கு வெட்டி. இப்போ இது வந்து குறுக்கு வெட்டி லைன் இப்படி போகுது, அது வந்து இப்படி போகுதுன்னு அசியூம் பண்ணிக்கோங்க. ஸோ போகுது. அப்போ நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி போகும்போது இந்த ஆங்கிள் இந்த ஆங்கிளும் சமம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? ஸோ அப்போ இது வந்து சமம். அப்போ என்ன எழுதலாம், கோணம் ஏபிசி கோணம் ஏடிஇ கோணம் ஒன்றுன்னு போட்டு இது ரெண்டும் இணையாக இருக்குது. எது ரெண்டும், டிஇயும் பிசியும் நமக்கு இணையாக இருக்குது. ஏபி அப்படிங்கிற குறுக்கு வெட்டி போகுது. ஸோ ஒத்த கோணங்கள் சமம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு பார்ப்போமா? இந்த சைடு பார்க்கும்போது ஏசிபி இதுவும் ஏஇடி இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கோணங்கள் வந்து சமமாக இருக்கும் வெட்டுற இடத்துல. ஸோ இந்த கோணமும் இந்த கோணமும் சமம். எப்படின்னா இப்போ இந்த கோணம் வந்து ரெண்டும் சமம் சொன்ன மாதிரி இங்கேயும் இந்த குறுக்கு வெட்டி வெட்டும்போது இங்கே உருவாகக்கூடிய இந்த கோணமும் இந்த கோணமும் சமமாக இருக்கும். அப்போது கோணம் ஏசிபியும் கோணம் ஏஇடியும் ஒத்த கோணங்கள். அப்போ இதை கோணம் ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கோம்.
கோணம் ஏசிபி, கோணம் ஏஇடி, கோணம் ரெண்டுன்னு போட்டு இது ஒத்த கோணங்கள் சமம். இதுக்கு குறுக்கு வெட்டி எது? ஏசி தான் குறுக்கு வெட்டி. ஸோ அது ரெண்டையும் எழுதியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முக்கோணத்துக்குமே பொதுவான கோணம்னு ஒன்று இருக்கா? இப்போ இந்த ரெண்டு முக்கோணத்துக்கும் பெரிய முக்கோணத்துக்கும் சின்ன முக்கோணத்துக்கும் பொதுவான ஒரு கோணம்னு எது இருக்குது? ஏ வந்து இருக்குது. அப்போ எது பொதுவாக வருதோ அதை வந்து நடுவில் எழுதணும். அப்போ கோணம் பிஏசி கோணம் டிஏஇ அது ரெண்டும் சமம். ஏன்னா ஏ அப்படிங்கிற பொது கோணம் இருக்கிறனால அதை தான் வந்து அடுத்த ரீசனாக எழுதியிருக்கோம். பிஏசி டிஏஇ மூணாவது கோணம். ஏன் அப்படின்னா ஏங்கிற பொது கோணம் இருக்கிறனால. ஸோ இது புரிஞ்சா? ஃபஸ்ட்டு குறுக்கு வெட்டி கான்செப்ட் வச்சு ரெண்டு கோணம் வரும், ஒத்த கோணம் வரும். அடுத்து மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பொது கோணம் ரெண்டு பெரிய முக்கோணத்துக்கும் இருக்குது, சின்ன முக்கோணத்துக்கும் இருக்குது. அடுத்து ரெண்டையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி வடிவத்தில் இருக்கும். முக்கோணம் ஏபிசியும் முக்கோணம் ஏடியும் ஒரே மாதிரி இருக்கும். அப்போ கோணம் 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 விதிமுறைப்படி, அதாவது ஆங்கிள் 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 இந்த மாதிரி ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்னா அந்த ஒத்த பக்க விகிதம் வந்து சமமாக இருக்கும். இந்த பக்கங்களோட விகிதங்கள் வந்து சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து இங்கே எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டுமே வடி ஒத்து தான் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் மாறி இது கொஞ்சம் மாறி அப்படி உங்களுக்கு இல்லை. ஸோ ஒரே மாதிரி ரெண்டுமே இருந்துச்சுன்னா ஆங்கிளும் ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ஆங்கிள் ஒரே மாதிரி இருக்கனால இதை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டுமே நமக்கு ஒரே அமைப்பில் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய முக்கோணமா, பெரிய முக்கோணம் ஏபிசி, அடுத்து சின்ன முக்கோணம் ஏடிஇ, ரெண்டுமே வந்து வடி ஒத்து தான் இருக்குது. ஸோ ஆங்கிள் வந்து மூணு சைடுமே நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து கோணம் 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 அந்த ஏஏஏ முறைப்படி நமக்கு என்ன இருக்கும், ஒரே விகிதத்தில் தான் எல்லா பக்கமும் இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? இங்கே வந்து இது இடையில ஒரு கோடு போகிறனால இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம், இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு ஒரே நமக்கு வந்து விகிதம் வந்து சமமாக இருக்கும். ஸோ எப்படி எழுதலாம்னா A B by A D, A C by A E அப்படின்னு சொல்லி எழுதலாம். அதாவது பெரிய முக்கோணத்தோட பக்கம் பை சின்ன முக்கோணம், பெரிய முக்கோணத்தின் பக்கம் பை சின்ன முக்கோணம். ஏன்னா இதெல்லாம் வந்து ஈக்குவலாக வர்றனால நம்ம விகித சமத்தில் எழுதியிருக்கோம். இதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டே அந்த கான்செப்டை சொல்லிவிட்டு நான் இந்த தேற்றத்தை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு குறுக்கு வெட்டி இருந்தனால அந்த ஆங்கிள்ஸ் வந்து ஒத்த கோணம் பொது கோணம்ன்றதுனால சமம். ஸோ அப்போ வந்து பக்கங்களும் வந்து சமமாக வருது வடிவத்து வரனால. இப்போ இதை வந்து நம்ம என்ன எழுதலாம், இந்த ஏபியை வந்துட்டு நம்ம ஏடி ப்ளஸ் டிபி அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரித்து எழுதலாமா? A D plus D B by கீழே இருக்க ஏடியை அப்படியே எழுதிக்கலாம்.
அதே மாதிரி இந்த ஏசியை நம்ம எப்படி எழுதலாம்? ரெண்டாக பிரித்தோன்னா A E plus E C. So A E plus E C by A E அப்படின்னு சொல்லி எழுதலாம். புரிஞ்சா என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏபியை வந்துட்டு நம்ம ரெண்டாக பிரித்து எழுதியிருக்கோம். இதை வந்து ரெண்டாக அப்படியே பிரித்து எழுதிட்டோம். இப்போ இதை தனித்தனியாக நம்ம ஸ்ப்ளிட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? A D by A D plus D B by A D is equal to A E by A E plus E C by A E அப்படின்னு சொல்லிட்டு வரும். கரெக்டாக? இப்போ இதை இதை அடித்தோன்னா ஒன் வந்துடும். ப்ளஸ் டிபி பை ஏடி, இதை இதை அடித்தோன்னா ஒன் வந்துடும். ப்ளஸ் இசி பை ஏஇ. இந்த ப்ளஸ் ஒன் இங்கிட்ட போயில மைனஸ் ஒன் ஆயிரும். ஸோ ஒன்று ஒன்று கேன்சல் ஆயிரும், ஜீரோ ஆயிரும். இப்போ பேலன்ஸ் நமக்கு என்ன இருக்குது? D B by A D E C by A E அப்படின்னு சொல்லி இருக்குது. நமக்கு ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறது எப்படி ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க? இங்கே பாருங்கள், A D by D B equal to A E by இசின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணணும். இந்த ரெண்டையும் வந்து சம விகிதத்தில் பிரிக்குது அப்படின்னா நமக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தலைகீழாக வந்திருக்கு. தலைகீழாக மாற்றினாலும் இதோட வேல்யூ மாறுமா அப்படின்னா மாறாது. ஏன்னா ஃபஸ்ட்டே நான் வந்து விகித சமம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அந்த கிராஸ் மல்டிப்ளை பண்ணி பண்ணும்போதும் அது வந்து சேமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? ஸோ ஏபி ஏ பை பின்னு எழுதினாலும் பி பை ஏன்னு எழுதினாலும் நமக்கு வந்து அது வந்து சேம் ஒரே தான், அது வந்து மாறாது அப்படின்னு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே மாற்றி தலைகீழாக எழுதணும் அப்படின்னா என்ன வரும்? A D by D B equal to A E by E C அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நம்ம வந்து ப்ரூஃப் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ப்ரூஃப் பண்ணிட்டோமா? இது இது ஒரே மாதிரி வந்துருச்சா? நம்ம வந்து அப்போ தேல்ஸ் தியரத்தை நிரூபிச்சிட்டோம். ஹென்ஸ் ப்ரூவ்ட் அப்படின்னு சொல்லி போட்டு முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கூற்று கூற்று வந்து நான் மனப்பாடமே பண்ண வேண்டாம், அதை வந்து படத்தை வச்சே நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு பேர் என்ன அப்படின்னா அடிப்படை விகித சமத்தேற்றம், இன்னொரு பேர் தேல்ஸ் தேற்றம், பேசிக் ப்ரொபோர்ஷனாலிட்டி தியரம். ஒரு வந்து ஒரு நேர்கோடு, கூற்று சொல்லுவோமா? சொல்லுங்க. ஒரு நேர்கோடு முக்கோணத்தின் ஒரு பக்கத்திற்கு இணையாகவும் மற்ற இரு பக்கங்களை வெட்டுமாறும் வரையப்பட்டால் அந்த கோடு அந்த இரு பக்கங்களையும் சம விகிதத்தில் பிரிக்கிறது. ஸோ படத்தை வரைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் தரவுல வந்துட்டு முக்கோணம் ஏபிசியில் பிசிக்கு இணையாக வந்து டி ஒரு இணைக்கோடு வரையணும், அதை வந்து டிஇ அப்படிங்கிற புள்ளியில் வெட்டுதா அப்படின்னு சொல்லி போட்டோம். ப்ரூஃப் பண்ணும்போது A D by D B equal to A E by E C. அப்புறம் வந்துட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, குறுக்கு வெட்டி கான்செப்ட், அதை வச்சு ரெண்டு எழுதியிருக்கோம். ஒத்த கோணங்கள் சமம்னு, அடுத்து பொது கோணம் சமம்னு எழுதியிருக்கோம். அடுத்து ரெண்டுமே வடிவத்தில் ஒத்து வர்றனால அதை வந்து ரேஷியோவில் நம்ம எழுதி அப்படியே வந்து போட்டு கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த தேல்ஸ் தேற்றம் வந்து ஈஸியாகவே படித்து முடிச்சாச்சு. ஈஸியாக நீங்கள் மார்க் வாங்கிடலாம். இது புரிஞ்சிருக்கும்ல. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.